Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q three result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸ். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர், கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலா மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒண்ணுங்கிற லெவல்ல ட்ரேட் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி புள்ளி ஜீரோ மூணு, ஆல்மோஸ்ட் ஜீரோ தான். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நம்ம வந்து கவனமா இருக்கணும். இபிஎஸோட டிடிஎம் இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கிற வரைக்கும் இதுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஸ்டாக்னேட் ஆனாலோ டிக்ரிமெண்ட் டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சாலோ இது கொஞ்சம் பெரிய லெவல்ல கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல நாற்பத்தி ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருபது பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, பதினாறு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஆறு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் அஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ அஞ்சு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆயிரம் கோடி ரூபாய் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து கீழே பார்த்துக்கலாம், ஆயிரம் கோடி ரூபா வருது. நெட் ப்ராஃபிட் அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு, தோராயிரமா சொல்றேன், ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் ஓட லெவல் ஒரு ரூபா முப்பது பைசா கூடி ஒரு ரூபா முப்பது பைசா கூடி இது வந்து பார்த்தோம்னா பதினாறு புள்ளி தொண்ணூறு பைசான்னு இருக்கு. இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா தொண்ணூறு பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு டிடிஎம். ஸோ இப்போ இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ வந்து இது நெக்ஸ்ட் குவார்டர்ல இதை காட்டிலும் கூட எடுக்கணும். ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருடைய சேலஞ்ச் என்னன்னாக்க பதினாலு புள்ளி ஏழு எக்ஸிட் ஆகுது. அதுக்கு மேல இவன் இதே மாதிரி பதினாறு பதினேழுங்கிறத மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தான்னா இது சப்சிக்வெண்டா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப இவங்க எம்எஃப்வும் சரி எஃப்ஐஎஸும் சரி தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் இவங்க இப்ப பண்ணிக்கல. ரெவென்யூ க்ரோத் பார்த்தோம்னா கியூ டு கியூல வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் தான் இருக்கு. சரி, இப்போ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடியது ஃபேர் பிரைஸ் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. குமுலேட்டிவ் இபிஎஸ் இந்த மூணு குவார்டரையும் கூட்டும் போது நாற்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது இருக்கு. இப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் பதினஞ்சு புள்ளி எழுபத்தி ரெண்டு இருக்கு. இப்ப நமக்கு வந்து அறுபத்தி நாலு எஸ்டிமேட் பண்ற மாதிரி வந்துச்சுன்னா பதினாறு கிட்டக்க இது வந்து வரணும். பதினாறு கிட்டக்க இவங்க நெக்ஸ்ட் குவார்டருக்கு எடுக்கணும். பதினாறு பதினாறுக்கு மேல எடுத்தாங்கன்னா எஸ்டிமேஷனை, ஆனுவலைஸ்டு எஸ்டிமேஷனை பீட் பண்ணி கொண்டு போகும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அப்ப குவார்டர்லிலையும் பீட் பண்ணியிருக்கு எஸ்டிமேஷனை, ஆனுவலைஸ்டாவும் எஸ்டிமேஷனை பீட் பீட் பண்ணியிருக்கு. அப்படிங்கும்போது அது வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பாக்குறோம். நெக்ஸ்ட் குவார்டருங்கிறது மார்ச் கூட குவார்டர் ஜூன் மாசத்துக்கு தான் வரும். சரி, இப்ப இதுல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னன்னாக்க, நார்மல் மார்க்கெட் மூவ்மெண்ட்ல இதோடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி இருநூறு. இவன் இப்ப அதெல்லாம் கடந்து ஆயிரத்தி எண்ணூறுல இருக்கிறான். பிளாஸ்ட்ல என்ன சொல்லுது? ஆயிரத்தி நூத்தி ஐம்பதை கடந்தா அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லுது. இது நம்ம ஆனுவலைஸ்டா வேணா நம்ம யோசிக்கலாமே தவிர்த்து குவார்டர்லியில அப்படி இல்லை. ஆனா இந்த குவார்டருக்கே நான் எடுத்து கொண்டு போக போறேன் அப்படின்னு சொன்னாக்க பிளாஸ்ட் தான். அப்ப அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இந்த இதை வந்து நம்ம இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ்லேயே நம்ம பார்த்தோம். சரி, இப்ப நமக்கு இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதோட ரேஞ்ச் ஆர் டூ ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா எதுன்னா எக்ஸ்போனன்ஷியல் ஆயிரத்தி எழுநூத்தி பதினாறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, அதை எக்ஸிட் பண்ணி போச்சு அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணு. ஸோ இப்போ இதுக்கான ஸ்கோப் இருக்கு. கீழே பதினேழாயிரத்தி பதினா பது சாரி ஆயிரத்தி எழுநூத்தி பதினாறு உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி ஐநூத்தி பத்துல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒண்ணுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த பிரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம இங்கே ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ இவன் வந்து எந்த ரேஞ்சில் ஓடிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூ ரேஞ்ச். ஆக்சுவலா நம்மளோட இந்த எக்ஸ்போனன்ஷியல் சைக்கிள்ல இருக்கக்கூடிய ஆர் டூ ரேஞ்சுக்குள்ளதான் அவன் சுத்திட்டு இருக்கிறான். ஆர் டூ ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. இப்ப இவன் வந்து மேல உடைக்காம கீழே கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். அப்ப கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். ஒண்ணு இந்த மிட் பாயிண்டோடைய ட்ரெண்ட் ரிவர்ஸ் ஆகுதான்னு பார்க்கணும். மிட் பாயிண்ட் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது கிட்ட இருக்கு. இதோடய ட்ரெண்ட் ரிவர்ஸ் ஆகுதான்னு பார்க்கணும். இல்ல இவன் கொஞ்சம் கீழே அட்ஜஸ்ட் ஆகுறான்னா ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலுக்கான பாட்டம் லைனை டச் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். சப்போஸ் அதை கீழே அடிச்சு இறங்கிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க எஸ் ஒன்னுங்கிறது ஆயிரத்தி ஐநூத்தி பத்துல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒண்ணுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நடுவுலயே வந்து மிட் பாயிண்ட் நம்ம வந்து எந்த இதுக்கும் வந்து ஆர் ஒன்னுக்கும் நம்ம வந்து எஸ் ஒன்னுக்கும் நடுவுல வந்து மிட் பாயிண்ட் போட்டுக்கணும். அப்படி மிட் பாயிண்ட் வந்தது அப்படின்னு சொன்னாக்க தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்டக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்ப இவன் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலுக்கு கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அது உடைச்சான்னாக்க இந்த இடத்துல எஸ் ஒன் ரேஞ்சான ஆயிரத்தி ஐநூத்தி பத்துல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒண்ணுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மாறா இவன் வந்து இந்த இடத்துல இங்க சப்போர்ட் எடுத்துட்டேன்னா இப்போ கொஞ்சமா ஒரு தொண்ணூறு பைசா தான் ஏறி இருக்கான். தொண்ணூறு பைசானாக்கா டோட்டலா வந்து ஒரு இருபது ரூபா தான் வேரியேஷன் நமக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோமே. ஸோ இப்போ இந்த தொண்ணூறு பைசாக்கு நான் கொஞ்சம் மேலே ஏறுறேன், இருபது ரூபான்னா ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஏறுறேன், இல்லாட்டி இந்த ப்ரீவியஸ் ஹையை நான் வச்சுட்டு திருப்பி நான் கீழே இறங்குறேன்னு சொல்லி இறங்குறான்னா நமக்கு இங்க எங்க வேணாலும் சப்போர்ட் எடுக்கலாம். மேல புல்லிஷ் ட்ரெண்ட் கொண்டு போயிட்டேன், ஏன்னா அதுக்கு அடுத்த குவார்டருக்கு பதினாறு அவன் எடுத்துட்டான்னா உங்களுக்கு நமக்கு வந்து மாசா பெரிய லெவல்ல கிடைக்கும். அப்ப அதுக்கு உண்டானதை நம்ம கொண்டு போகும்போது ஒரு இரநூத்தம்பது முந்நூறு ரூபாய்க்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க நம்ம இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது பிரேக்கு மேல பண்ணாலும் ஒரு முந்நூறு ரூபான்னு கூட ரெண்டாயிரத்தி இரநூறு கிட்டக்க ஓடியாந்துரும். ஸோ அந்த மாதிரியான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இவன் மேல புல்லிஷ் கொண்டு போறான் அப்படின்னு சொன்னா ஆர் ஒன் ரேஞ்ச் வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது குவார்டர்லி தான். நம்ம ஆனுவலைஸ்டா என்ன பார்த்துருக்குறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ இங்க செக் பண்ணுவோம். இப்ப நான் இதை வந்து ஆஃப் பண்றேன். ஆனுவலைஸ்டா நம்ம என்ன பார்த்தோமோ அதை நம்ம வந்து செக் பண்றோம். இது இதையும் ஹைட் பண்ணணும். இதை குரூப்ல சேர்த்து விட்டுறேன். இப்ப ஆனுவலைஸ்டா நம்ம பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சை உடைச்சா ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டுங்கிறது மிட் பாயிண்டா இருக்கு. அதை உடச்சி இவன் போறான்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கறத நம்ம ஆனுவலைஸ்டா பார்த்திருக்கிறோம். ஆனுவலைஸ்டுல பார்த்தோம்னா இந்த மிட் பாயிண்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழை உடைக்க மாட்டாம கீழே கரெக்ஷன் எடுக்கிறான். அப்ப இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் அவன் இறங்கினான்னா கூட ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அந்த ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரி, இது ஆனுவலைஸ்டா பார்த்திருக்கிறோம். இப்ப குவார்டர்லி ரிசல்ட் எப்படி அலைன் ஆயிருக்குன்னு பாருங்க. கரெக்டா அதோட மிட் பாயிண்ட்டுக்கோட மிட் பாயிண்ட்டுக்கா குவார்டர்லி ரிசல்ட் அலைன் ஆகி கொண்டு போகுது. அப்ப இவன் mid point to mid point ஏறுறான் அப்படிங்கிறத பாக்குறோம். இதோட மிட் பாயிண்ட் தோராயிரமா ஒரு கொஞ்சமா ஒரு அஞ்சு பத்து ரூபா கேப் இருந்தா கூட அவனோட மிட் பாயிண்ட் இப்ப ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு, இவன் வந்து ஒரு நாற்பது ரூபா கம்மியா இருக்கான். இங்க ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சு, இது அதோடைய மிட் பாயிண்ட்டுக்கான ரேஞ்சை ஒட்டி ஒரு முப்பது நாற்பது ரூபா கம்மியா இருக்கு அந்த ரேஞ்சுக்கு. இங்க இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. இங்க இருக்கக்கூடிய இதோட லோவர் பாயிண்ட் ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலு, அந்த ஒரு முப்பத்தஞ்சு ரூபா கேப்ல அந்த மிட் பாயிண்ட் இதுவும் இருக்கு. ஸோ இப்போ இவன் மிட் பாயிண்ட்டுக்கு மிட் பாயிண்ட் குவார்டர்லி அலைன் ஆயிருக்கு. அப்ப இவன் வந்து உடைச்சு போறான் அப்படின்னு சொன்னா இந்த மிட் பாயிண்டான ரெண்டாயிரத்தி இரநூறுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ குவார்டர்லிங்கிறதுனால நான் ஆனுவலை ஹைட் பண்றேன். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி அஞ்சு, இல்லாட்டி இதோட மிட் பாயிண்டான ரெண்டாயிரத்தி முந்நூறு அந்த ரேஞ்சுக்குள்ள வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இவன் எங்க வேணாலும் கரெக்ஷன் எடுக்கட்டும். ஸோ இப்போ கரெக்ஷன் எடுத்தான்னா எஸ் ஒன்னுங்கிறது ஆயிரத்தி ஐநூத்தி பத்துல இருந்து மூணாயிரம் ஆயிரத்தி ஐநூத்தி பத்துல இருந்து ஆயிரத்தி முந்நூத்தி இருபத்தி ஒன்னு. இவன் இப்போ வந்து மேல சப்போஸ் மேல போறான் அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதை உடைக்கும் போது ஆர் ஒன் ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி. நன்றி.